வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் அந்த வழுவழுப்பெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். கடுகு போட்டாச்சு. ஆயில் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கோம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை போடலாம். இதில் உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி இப்போ மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சே செய்யலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு நல்லா பெரட்டலாம். ஜீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டு பெரட்டியாச்சு. இப்போ அடுத்து தேங்காய் போடலாம். ரெடி ஆயிடுச்சு, வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் சமையலை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.